ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய பிரதர் வந்து வெளிநாட்டில் இருக்கான். அவன் வந்து ஊருக்கு வந்திருக்கான். அவன் கூட ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து பிறந்த நாள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். நாங்களே கேக்லாம் வாங்கி அவன் நான் வெட்டவே மாட்டேன்ட்டேன், எப்படியும் நிற்க வச்சு வெட்டுன்னு வெட்டி எல்லாருமே சாப்பிட்டாச்சு மக்களே. சாப்பிட்டு பேலன்ஸ் தான் இது வந்து ஒயிட் ஃபாரஸ்ட்டு கேக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சோளம்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் நாங்கள் அவிச்சு எடுத்தாச்சு. சோளம் வந்து இது என்ன சோளம்னா கொஞ்சம் பிஞ்சு இது மாதிரி இருக்குல்ல, ஸ்வீட் கார்ன்லாம் கிடையாது. இது ஒரு வகையானது. இது சின்னதாக இருக்கும் பார்த்துக்கோங்க இது. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து அப்பம் வந்து செய்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் ஊற வச்சுருக்கேன். அப்போ அப்போன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நம்ம போட்டிருப்பேன். இது வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து வெல்லத்தெல்லாம் கரைச்சி ஊற்றி அப்பம் சுட்டு எடுக்கிறது. நான் அதை வந்து உங்களுக்கு நாளைக்கு வீடியோ போடுறேன், நம்மளுக்கு இந்த அரிசியில் எவ்வளோ அப்பம் வந்திருக்கு அப்படிங்கிறத. இது வந்து வெல்லம். இது வந்து நம்ம வந்து வெல்லத்தை நல்லா நுணுக்கி ஒரு கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம அரைச்சிட்டு அதுக்குள்ளே போட்டு இது பண்ணணும். மத்தியானம் சாப்பாடெல்லாம் முடிஞ்சிட்டு இது வந்து சுண்டை வத்தல் குழம்பு தான் வச்சுருந்தோம். சுண்டை வத்தலில் நல்லா நல்லா வறுத்து எடுத்து போட்டு வைக்கிறது சூப்பராக இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து மாவெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா மாவு தீர்ந்து போச்சு, அதனால் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். சாதமும் காலியாகிட்டு நைட்டு தோசை தான் ஊற்ற போகிறோம்.